Hi I love you, welcome to Harima Fashions. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா back chain stitch தான் பார்க்க போகிறோம். back chain stitch பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வரிசையாக செயின் ஸ்டிச்சில் இருந்து டபுள் செயின் ஸ்டிச் வரைக்கும் உங்களுக்கு கிளியராக கொடுத்துருப்பேன். அதை செக் பண்ணி பார்க்காதவங்க நம்ம சேனலில் ஓப்பன் பண்ணி பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னா அங்கே ஆரி Free class basic லெவல்னு ஒரு டைட்டில் இருக்கும். அந்த டைட்டிலை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா கிளாஸ் வைஸில் வீடியோ இருக்கும். அதை அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம back chain stitch பார்க்க போகிறோம். இதை வந்து எப்படி போடணும், எந்தெந்த மெத்தடில் போடலாம், ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டிச் எப்படின்னு கற்றுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அதோட மெத்தட்ஸ் என்னன்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இப்போ வந்து ஸ்டிச் எப்படி போடணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகேங்க, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா back chain stitch தான் பார்க்க போகிறோம். இந்த back chain stitch வந்து மூணு விதமாக நம்ம பண்ணலாம். என்னென்னா நார்மலான back chain stitch வச்சு பண்ணலாம். அப்புறம் அந்த back chain ஸ்டிச்சில் சென்டரில் வந்து பீடு, எந்த bead, sugar bead, cut bead வந்து three mm bead, four mm பீடுன்னு இந்த மாதிரி எல்லா வகை பீடும் வச்சு யூஸ் பண்ணலாம். அப்புறம் இன்னொன்று வந்து ஜம்கீஸ் வச்சு யூஸ் பண்ணலாம் சென்டரில் அந்த நாட் வர இடத்துல. ஓகே, இப்போ வந்து நீங்கள் ஸ்லீவில் இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து கொடுக்கலாம். குர்த்தியில் இந்த மாதிரி மெத்தடில் நெக் பேட்டர்ன் கொடுக்கலாம். அதுக்கெல்லாம் இந்த ஸ்டிச் வந்து யூஸ் யூஸ் ஆகும். ஓகேவா? குர்த்தி அப்புறம் ஸ்லீவ் இந்த ரெண்டுத்துக்கும் வந்து உங்களுக்கு இந்த ஸ்டிச்சு யூஸ் ஆகும். இதுதான் இந்த ஸ்டிச்சில் வந்து இந்த மாதிரி ரெண்டு டைப்பில் நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த இந்த டிசைனில் குர்த்தியில் நீங்கள் எந்த மாதிரி டிசைன் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு சொல்கிறேன். நெக் பேட்டர்ன் வந்து உங்களுக்கு பா ஷேப்பில் வரலாம், யூ ஷேப்பில், உங்களுக்கு பிடிச்ச எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் போட்டு இந்த மாதிரி கூட நீங்கள் டிசைன் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நான் வந்து ஃப்யூச்சரில் இந்த டிசைன் வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது எதுக்கு நம்ம இந்த ஸ்டிச்சை யூஸ் பண்ணுறேன்னே தெரியாமல் நீங்கள் ஸ்டிச் கற்றுக்கக்கூடாது. அதுக்காக தான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்ம இந்த ஸ்டிச் வந்து இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இதை வந்து மறந்துடாதீங்க. இதை நீங்கள் ஒரு நோட் போட்டு கூட ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறதெல்லாம் வந்து ஒவ்வொரு ஸ்டிச்சுக்கும் நான் அந்த ஸ்டிச் எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகணும்னு நான் சொல்லி தான் சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? இப்போ நான் வந்து பேக் செயின் ஸ்டிச் நான் சொல்லிட்டு இருக்கேன். அது வந்து எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா ஸ்லீவ் போர்ஷனுக்கும் குர்த்திக்கும் யூஸ் ஆகும்னு சொன்னேன். அது எப்படி வருங்கிறதையும் நான் ட்ரா பண்ணி காட்டிட்டேன். ஓகேவா? இதை நீங்கள் ஒரு நோட் போட்டு எழுதியும் வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸில் செயின் ஸ்டிச் எப்படின்னு பார்த்துருப்பீங்க, ஷேப்ஸ் எப்படின்னு பார்த்துருப்பீங்க, அப்புறம் அந்த ஷேப் வச்சு டிசைன் போட்டிருப்பீங்க. அது stitch number one. Stitch number two வந்து டபுள் செயின் ஸ்டிச் பார்த்துருப்பீங்க, அதோட ஷேப்ஸ் போட்டிருப்பீங்க, அதுக்கு ஒரு டிசைன் எடுத்து வரைஞ்சிருப்பீங்க. டிசைன் வந்து கம்பல்சரி டென் சென்டிமீட்டர் இருக்கணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் ப்ளவுஸ் ஒர்க் போடும்போது ஓரளவாவது நீங்கள் மிஸ்டேக்ஸ் இல்லாமல் அட்ராக்டிவாக யூஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதுக்காக தான் இப்போ இதுலேருந்தே ப்ராக்டிஸ் எடுக்கிறீங்க. ஒரு டென் சென்டிமீட்டரில் ஒரு டிசைன் ஒன்று போட்டுக்கிறீங்க. ஓகேவா? செயின் ஸ்டிச்சில் ஒரு டிசைன், டபுள் செயின் ஸ்டிச்சில் ஒரு டிசைன், இப்போ பேக் செயின் ஸ்டிச்சில் ஒரு டிசைன் நீங்கள் போடணும். இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு மூணு விதமாக போட்டு காட்ட போகிறேன். அதுக்காக தான் நான் மூணு லைன் போட்டிருக்கேன். ஓகேவா? என்னென்ன டைப்பில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் நான் உங்களுக்கு டீட்டெயிலாகவே சொல்லிடுறேன். இது ஒரு பீடு எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இருந்து வாங்க சொல்லியிருப்பேன் இல்லையா, பீடு வந்து சுகர் பீடு வாங்கிக்கோங்கன்னு சொல்லியிருப்பேன். உங்ககிட்ட கலர் பீடு இருந்தாலும் சரி, இல்லை வந்து உங்ககிட்ட கோல்டன் கலர் இருந்தாலும் சரி, சுகர் பீடு எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லை கட் பீடு கூட நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். எந்த பீடு வேணாலும் எடுத்து வச்சுக்கலாம். Five mm bead, four mm bead, three mm பீடுன்னு எந்த பீடு வேணாலும் நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஓகேவா? நான் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ சுகர் பீடு வச்சு யூஸ் பண்ணி காட்ட போகிறேன். ஜம்கீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இதுவும் நான் வந்து கோல்டன் கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கோங்க.
ஓகேங்க, இப்போ நான் வந்து த்ரெட் எடுத்துக்கிறேன். ஒவ்வொரு டைமும் வந்து நான் த்ரெட் வந்து இதை தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நான் சொல்லலை. ஏன்னா நான் ஆரம்பத்துலேயே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் எந்த த்ரெட்டையுமே எடுக்கக்கூடாது. சொவ்விங் த்ரெட்டாக இருக்கட்டும், ஜரி த்ரெட்டாக இருக்கட்டும், எதுவுமே எடுக்கக்கூடாது. நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் சில்க் த்ரெட் மட்டும் தான் யூஸ் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் திரும்ப திரும்ப என்கிட்ட அதே டவுட் தான் கேட்குறீங்க, என்ன த்ரெட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. கண்டிப்பாக நீங்கள் சில்க் த்ரெட்டை தவிர வேறு எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அது நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் வாங்கிக்கலாம், குவாலிட்டியான பிராண்ட். நீங்கள் உங்கள் இப்போ நான் வந்து ஒரு பிராண்ட் சொல்லுவேன், நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கடைக்கோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச கடைக்கோ நீங்கள் போவீங்க, அங்கே அந்த பிராண்ட் இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த பிராண்டுக்கோசரம் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்களா? அது முடியாது இல்லையா? உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க ஷாப்பில் எந்த பிராண்ட் கிடைக்குதோ அந்த பிராண்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆனால் குவாலிட்டியான பிராண்டாக வாங்கிக்கோங்க. சில்க் த்ரெட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நாள் வச்சிருக்க முடியாது. நீங்கள் ஒரு த்ரெட்டை வாங்குறீங்க அப்படின்னா அது முடிஞ்ச அளவு யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்க. அதுக்கு தான் நான் உங்களுக்கு ஃபைவ் கலர் மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க இந்த கிளாஸஸ் முடிகிற வரைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ப்ளவுஸ் ஒர்க் போடும்போது அப்பப்போ அந்த ப்ளவுஸ் என்ன கலரோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் த்ரெட் வாங்கிக்கலாம். ஓகேவா? நான் சொல்கிற வரைக்கும் நீங்கள் த்ரெட்டை மட்டும் மாற்றிடாதீங்க, சில்க் த்ரெட் தான் யூஸ் பண்ணணும். இப்போயும் நான் சில்க் த்ரெட் தான் யூஸ் பண்ணுறேன். ஓகேவா? அதே மாதிரி நீடிலும் பார்த்தீங்கன்னா த்ரெட் நீடில் தான். பீட் நீடில் பீட் வரும்போது மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? இப்போ நம்ம ஸ்டிச் எப்படின்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு இப்போது நார்மலாக எப்பயும் போல் அந்த லைன் எந்த சைடோ அந்த சைட் பார்த்த மாதிரி நம்ம நீடில் வச்சுக்கிறோம். ஓகேங்க, இப்போ வந்து நம்ம செயின் எடுத்துட்டோம். எடுத்துட்டு ஒரு லாங் செயின் போட்டுக்கிறோம். போட்டுட்டு பாருங்கள், லாங் செயின் போட்டோம். அதுக்கு பக்கத்துலேயே குட்டியாக ஒரு லாக் செயின் போடுறோம், ஸ்மால் செயின். ஓகேவா? குட்டியாக குட்டியாக ஒரு செயின் போட்டு அதை அப்படியே அந்த லாங் செயின்குள்ளே போட்டிருப்பு இல்லையா, இந்த லாங் செயினில் ஒரு நாட்டு, அதுக்கு பக்கத்துலேயே வந்து ஒரு குட்டி லாக் செயின் போட்டு அப்படியே ஃப்ரண்ட்டில் எடுக்கிறோம். ஓகே, இப்போ இங்கே ஒரு நாட்டு உழுவுது பாருங்கள், அந்த மாதிரி வரணும். இப்போ லாங் செயின் போடுறோம். குட்டியாக பக்கத்துலேயே ஒட்டின மாதிரி ஒரு சின்னதாக ஒரு லாக் செயின் போடுறோம். குட்டியாக ஒரு லாக் செயின் போடுறோம். போட்டுட்டு அதை அந்த லாங் செயின் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒட்டின மாதிரியே ஒரு குட்டி லாக் செயின் போடுறோம். போட்டுட்டு அப்படியே ஃப்ரண்ட் எடுக்கிறோம். அந்த இடத்துல ஒரு நாட் விழணும். ஃபஸ்ட்டு ஒரு லாங் செயின் போடுறோம். ஓகே, லாங் செயின் போடுறோம். அதுக்கு ஒட்டின மாதிரியே குட்டியாக ஒரு லாக் செயின் போடுறோம். அந்த நீடில மறுபடியும் ஃப்ரண்ட்டில் இழுக்காம அப்படியே பேக்கில் கொண்டு வந்து அந்த லாங் செயினை ஒட்டின மாதிரி ஒரு குட்டி சென்டரில் ஒரு குட்டி லாக் செயின் போட்டு அப்படியே ஃப்ரண்ட்டில் கொண்டு வரோம். ஃப்ரண்ட்டில் கொண்டு வரோம். இப்போ இந்த சென்டரில் வந்து ஒரு நாட் விழுதுல, அதுதான் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இப்போது இன்னும் நான் கிளியராக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு லாங் செயின் போடுறோம்.
அதை ஒட்டின மாதிரியே ஒரு குட்டியாக ஒரு லாக் செயின் போட்டு அந்த நீடியில் வந்து இப்படி ஃப்ரண்ட்டில் கொண்டு வராமல் அப்படியே பேக் எடுத்து அந்த லாங் செயினோட த்ரெட்டு சென்டரில் குட்டி லாக் செயின், சென்டர்னா இந்த கேப்பில் இருக்க சென்டரில் குத்திராதீங்க, இந்த எண்டில் முடிகிற இடத்துல இந்த இந்த த்ரெட்டுக்கும் இந்த த்ரெட் த்ரெட்டுக்கும் சென்டரில் சொல்கிறேன். ஓகேவா? அப்படியே நீங்கள் ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்தீங்கன்னா நாட்டு விழும். அப்படி விழுந்தாதான் நீங்கள் கரெக்டாக போடுறீங்க அப்படின்னு அர்த்தம். அந்த நாட் விழணும்னா நீங்கள் குட்டியாக அந்த லாக் செயின் போடணும், ரெண்டு சைடுமே, ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே வந்து குட்டியாக போடணும். ஓகேவா? மறுபடியும் சொல்கிறேன், லாங் செயின், அதுக்கு பக்கத்துலேயே குட்டியாக ஒரு லாக் செயின், அதை ஃப்ரண்ட்டில் எடுத்துகிட்டு வராமல் அந்த நீடில் அப்படியே பேக்கில் கொண்டு வந்து அந்த லாங் செயினை ஒட்டின மாதிரியே ஒரு குட்டி லாக் செயின் போட்டு ஃப்ரண்ட்டில் கொண்டு வரீங்க. அந்த இடத்துல ஒரு நாட் விழும், அதுதான் வந்து back chain stitch. ஓகேவா? இப்போ வாங்க நம்ம பீட் வச்சு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி சுகர் பீட் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்ககிட்ட எந்த பீட் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு நீடில் விட்டு த்ரெட்டை எடுத்துடுறோம். லாங் செயின் ஒன்று போட்டுக்கிறோம். அதுக்கு ஒட்டின மாதிரியே குட்டியாக ஒரு லாக் செயின் போட்டுக்கிறோம். அதை ஃப்ரண்ட்டில் அந்த நீடில் எடுத்துகிட்டு வராமல் அந்த லாங் செயினுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டியாக ஒரு லாக் செயின் போட்டு, அதாவது சின்ன செயினாக ஒன்று போட்டு எடுத்துகிட்டு வரோம். நோட் பண்ணிக்கோங்க, எடுத்துகிட்டு வரோம். இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு பீடு எடுக்கிறீங்க. இதை வந்து இந்த த்ரெட் நீடிலே ஒரு பீடாக எடுத்துக்கலாம். ஓகேவா? இதுக்கோசரம் நீங்கள் வந்து பீட் நீடில் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. எடுத்து அந்த பீடை வந்து அந்த நீடிலுக்குள்ளே விட்டுறீங்க. விட்டுட்டு அந்த அந்த பீடை வந்து தள்ளி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு அந்த இடத்துல குட்டியாக ஒரு லாக் செயின் போட்டு கொண்டு வரீங்க. அவ்வளோதான். இப்போ இந்த இடத்துல பீடு வந்துருச்சு இல்லையா? இப்போ பாருங்கள், மறுபடியும் சொல்கிறேன். லாங் செயின், குட்டி லாக் செயின், அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வந்து அங்கே ஒரு லாக் செயின். இந்த டைமில் ஒரு பீடு எடுத்துகிட்டு வந்து அதுக்குள்ளே விட்டு அந்த பீடு நகராமல் இருக்கிறதுக்கு ஒரு அந்த இடத்துல ஒரு லாக் பண்ணுறதுக்கு ஒரு செயின் போட்டு அப்படியே கொண்டு வரீங்க. இப்போ இந்த இடத்துல பீடு வந்துருச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மறுபடியும் சொல்கிறேன், லாங் செயின், குட்டியாக ஒரு லாக் செயின், அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வந்து அந்த லாங் செயின் கிட்ட ஒரு குட்டி லாக் செயின் போட்டு த்ரெட்டை எடுத்துகிட்டு வந்துடுறீங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு ஒரு பீட் உள்ளே விடுறோம். அந்த த்ரெட்டுக்குள்ளே விட்டுட்டு அந்த த்ரெட்டு நகராமல் இருக்கிறதுக்கு ஒரு லாக் பண்ணுறோம். இதுதான் அந்த ஒரு மெத்தட். ஓகேவா? எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா அவ்வளோதான். இந்த இந்த பேக் செயின் முடிஞ்சுது. ஜம்கீஸ் வச்சு பார்க்கலாம். நீட்டில் விட்டு த்ரெட் எடுத்தாச்சு. லாங்காக ஒரு செயின் போட்டாச்சு. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி லாக் செயின் போட்டோம். அதை பேக் எடுத்துகிட்டு போய் அங்கே ஒரு குட்டி செயின் போட்டு ஃப்ரண்ட்டில் எடுத்துகிட்டு வரோம். இப்போது நீடியில் விட்டுருங்க. விட்டுட்டு அதே நீடிலே வச்சு இந்த மாதிரி ஜம்கியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த த்ரெட்டுக்குள்ளே அந்த ஜம்கியை விடுறீங்க. விட்டுட்டு அது வந்து நகராமல் வர்றதுக்காக ஒட்டின மாதிரியே ஒரு லாக் போட்டு மறுபடியும் ஃப்ரண்ட்டில் கொண்டு வரோம். ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து லாங் செயின், குட்டி லாக் செயின், மறுபடியும் அதை பேக் எடுத்துகிட்டு போய் ஒரு குட்டி லாக் செயின், மறுபடியும் அதை அப்படியே ஒரு ஜம்கி வைக்கிறோம்.
வச்சுட்டு அது நகராமல் இருக்கிறதுக்காக ஒரு குட்டி லாக் போடுறோம். இப்போ லாங் ஸ்டிச் போட்டோம். அதுக்கப்புறம் ஒரு குட்டி ஷார்ட்டு, அதை அப்படியே பேக் எடுத்துகிட்டு வந்து அந்த லாங்குள்ளே ஒரு குட்டி ஷார்ட் போட்டு அப்படியே ஃப்ரண்ட்டில் எடுத்துகிட்டு வரோம். எடுத்துகிட்டு வந்ததும் நம்ம வந்து ஒரு ஜம்கி வைக்கிறோம். ஜம்கி வச்சு அந்த த்ரெட்டுக்குள்ளே மாட்டி விட்டுறோம். மாட்டிட்டு அது நகராமல் இருக்கிறதுக்கு குட்டியாக ஒரு லாக் போடுறோம். லாக் போட்டு மறுபடியும் லாங் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூணு விதமாக பேக் செயின் போட்டாச்சு. ஒன்று நார்மல் மெத்தட் இப்படி தான் இருக்கும். இந்த நார்மல் மெத்தட் வந்து நீங்கள் இப்போது வந்து டிசைன் போடுவீங்க இல்லையா, அதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. டிசைன் இப்போ போடுறதுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. மித்தபடி இப்போ ஷேப்ஸில் போடும்போது பீட் ஒர்க்கோ இல்லை ஜம்கி ஒர்க்கோ கொடுத்து ஷேப் போட்டுக்கோங்க. ஓகேவா? நீங்கள் டிசைனுக்கு மட்டும் இது கொடுத்துக்கலாம், அதில் பீட் வேண்டாம். ஃப்யூச்சரில் நீங்கள் குர்த்திக்கோ இல்லை ப்ளவுஸோட ஸ்லீவுக்கோ நீங்கள் கொடுக்கும்போது கம்பல்சரி நீங்கள் பீட் ஒர்க் கொடுத்துக்கோங்க. கொடுக்கும்போது பீடோ ஜம்கியோ கொடுக்கும்போது அந்த ஸ்லீவே வந்து ரொம்ப அழகாக எடுத்து காட்டும். இப்போ வாங்க நம்ம டிசைனுக்கு போகலாம். ஓகேங்க, இப்போ நான் வந்து இந்த டிசைன் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து குர்த்தியோட டாப்பில் அந்த முன்னாடி ஃப்ரண்ட் போர்ஷனில் நம்ம இந்த கொடுக்குற டிசைன் இதுக்கு தான் நான் கொடுக்க போகிறேன். ஸ்லீவில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் கொடுக்கலாம். ஆனால் ஸ்லீவில் வந்து கீழே அந்த பார்டரில் நீங்கள் பீட் ஒர்க்கோ ஏதாவது கொடுத்தீங்கன்னா தான் அது அழகாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு தெரியும். அதுக்காக தான் நான் வந்து இப்போ வந்து குர்த்திக்கு மட்டும் நான் கொடுத்து காட்டுறேன். குர்த்திக்கு எப்படி வருங்கிறத மட்டும் நான் கொடுத்து காட்டுறேன். ஓகேவா? இதுக்கும் நீங்கள் டிசைன் எடுக்கணும். டிசைன் வந்து டென் சென்டிமீட்டர் இருக்கணும். கம்பல்சரி டிசைன் போட்டிருக்கணும், மறந்துடாதீங்க. இப்போ நான் அந்த நெக்குக்கு மட்டும் செயின் ஸ்டிச் கொடுக்குறேன் பாருங்கள். நார்மலான செயின் ஸ்டிச் தான். நான் இப்போ வந்து மேலே நெக்கை வந்து வரைஞ்சாச்சு. இப்போ வந்து நான் சைட்லேருந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் கலர் கலர் த்ரெட் கொடுக்குற மாதிரி இருந்தால் சென்டர்லேருந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து நமக்கு கரெக்டாக வரும். இல்லைன்னா கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற மாதிரி இருக்கும். ஒரே கலர் ரிப்பீட்டடாக வர மாதிரி ஆகிடும். நீங்கள் ஒரே கலர் கொடுக்குற மாதிரி இருந்தால் நீங்கள் என்ன மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். நல்லா பாருங்கள். லாங் செயின், குட்டி லாக் செயின், அதை அப்படியே பேக்கில் எடுத்துகிட்டு வந்து அங்கே ஒரு குட்டி லாக் செயின். நான் வந்து இன்றைக்கி பீட் ஒர்க் கொடுத்து சுகர் பீட் தான் கொடுக்குறேன். சுகர் பீட் கொடுத்து நான் வந்து ஒர்க் பண்ண போகிறேன். அதோட ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இந்த பீடுக்கு பதிலாக நீங்கள் த்ரீ எம்எம் பீட் யூஸ் பண்ணலாம், ஃபோர் எம்எம் பீட் யூஸ் பண்ணலாம், ஃபைவ் எம்எம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? நடுவில் ஜம்கீஸ் வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் என்ன உங்கள் கிரியேட்டிவிட்டி தான் அதெல்லாம். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் பீட் கொடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு கொடுத்து காட்டியிருக்கேன், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அதே மாதிரி ப்ளவுஸோட டிசைனுக்கும் நீங்கள் போடுற மாதிரி இருந்தீங்கன்னா கீழே வந்து பார்டர் வந்து பீடில் கொடுக்கணும். பீட் ஒர்க் வந்து உங்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால தான் நான் வந்து நெக் ஒர்க்கு கொடுத்துருக்கேன். ஓகேவா?
அதே மாதிரி இதே ஸ்டெப்பில் நீங்கள் வந்து ப்ரைடல் ப்ளவுஸில் வந்து நெட்டில் வந்து நெட் கிளாத் கொடுத்து போடுவோம். அப்போ வந்து பீட் ஒர்க் வச்சு சென்டரில் கொடுத்துருப்பாங்க நிறைய ப்ளவுஸ், நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். அந்த மாதிரி நெட் கிளாத்தில் கூட நீங்கள் இந்த மாதிரி ஒர்க் பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய நீங்களே க்ரியேட்டிவிட்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக இந்த ரெண்டு மெத்தட் நான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? அதில் இந்த இது வந்து நீங்கள் டிசைனாக கொடுத்துக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் அளவுக்காவது கொடுத்துக்கோங்க. நான் வந்து ரொம்ப சின்னதாக தான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும், நான் ரொம்ப சின்னதாக தான் கொடுத்துருக்கேன். விரல் சைஸ், விரல்லையே பாதி சைஸ் தான் கொடுத்துருக்கேன். ஓகேவா? நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக கொடுத்துக்கோங்க, ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் கொடுத்துக்கோங்க. வந்து பார்த்தீங்கன்னா three types of back chain stitch வந்து பார்த்தோம். அதோட டிசைனும் பார்த்தோம். நெக் பேட்டர்ன் வச்சு கொடுத்துருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம், குர்த்திஸ்லேயும் யூஸ் பண்ணிக்கலான்னு அது ஒரு ரெண்டு மெத்தட் சொல்லியிருந்தேன். அதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு கிளியராக நான் கொடுத்துட்ருக்கேன். அதனால் நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு கிளாஸ்லேயும் வந்து ஒவ்வொரு ஸ்டெப் நான் கொடுத்துட்ருப்பேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி பேசிஸில் வீடியோ வந்துட்டே இருக்கும். வந்து இதில் ஒரே ஒன்று என்ன அப்படின்னா, நார்மலான செயின் ஸ்டிச்சையே ஒரு பேக் வச்சு ஒரு நாட் கொண்டு வரோம், அவ்வளோதான். ஒரு லாங் செயின், அதுக்கு பக்கத்துலேயே குட்டியாக ஒரு லாக் செயின், அதை அப்படியே பேக்கில் கொண்டு வந்து அந்த லாங் செயினுக்கு பக்கத்துலேயே அந்த லாங் செயின் முடிஞ்சிருக்கு இல்லையா, முடி முடிஞ்ச இடத்துல பக்கத்துலேயே ஒரு லாக் செயின் கொடுத்து அப்படியே ஃப்ரண்ட்டில் கொண்டு வரோம். அந்த இடத்துல ஒரு குட்டியாக ஒரு நாட் வரும். அந்த நாட்டுக்கு பக்கத்தில் நீங்கள் பீட் ஒர்க் கொடுக்குறீங்களா, ஜம்கி ஒர்க் கொடுக்குறீங்களா, அது கொடுத்தீங்கன்னா அந்த பீட் ஒர்க்கோ ஜம்கி ஒர்க்கோ எது கொடுத்தாலும் அதை லாக் பண்ணுறதுக்கு ஒரு குட்டியாக லாக், அப்போ தான் அது வந்து நகராமல் இருக்கும். இதுதான் இதோட மெத்தடே. அதை வந்து இந்த மாதிரி டிசைன் ஒர்க்கில், ஸ்லீவ் ஒர்க்கில் எதில் வேணாலும் போட்டுக்கலாம். ஓகேங்க, இவ்வளோ தான் கிளாஸ் முடிஞ்சுது. புரியலைன்னா கமெண்ட்டில் கேளுங்க. அதே அதே மாதிரி ப்ராஜெக்ட் ஒர்க் வரும்போது நான் ப்ராஜெக்ட் பற்றி சொல்கிறேன். இப்போ அதை போட்டு குழப்பிக்காதீங்க. கூடிய சீக்கிரம் நான் வந்து ஒரு மொபைல் நம்பர் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவேன். அந்த மொபைலில் நீங்கள் போட்டு ஸ்டிச்சு அனுப்பலாம், இல்லை ஏதோ டவுட்ஸ்னால் நீங்கள் கேட்கலாம். ஓகேவா? ஓகேங்க, அவ்வளோதான் கிளாஸ் முடிஞ்சுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.